அவ்வளோதான். என்ன கோத்தவங்க மாட்டேன்? கணேஷ் போயலையா? கணேஷ் போயலையே நான் சொல்லி கணேஷ் போயல போயல கம்பெனிக்காரன் என்கிட்ட கேஸ் போட்டேன். நான் தான் சொன்னேன் ஓம் சக்தி, நான் தான் சொன்னேன். ஓம் சக்தி கோயிலுக்கு போகிற ஆளுக ஏன் குத்தாட்டம் போடுற, ஆத்தா உன்னை வேலுக்கிட்ட குத்திருமுன்னு சொன்னேன், பசை சாச்சிட்டாங்க. அதாவது ஏற்றுக்கிறவே. இப்போ ஓம் சக்தி டிரைவரை நிப்பாடிக்கிட்டு டிரைவர் அம்மா டிரைவரு ஓம் சக்தி டிரைவரு இன்னொரு பாட்டு ரெண்டாக்கி விட்டாங்க. சீ சீ சீர நுண்ணி சீர நுண்ணி பேச்சு ஒத்தவங்கமானு கிளம்பிட்டாங்களே. நான் என்னடா செய்ய?
நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
என் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க நாட்டை சிரிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க உங்களை முழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டும் பாடி,
ஒரு ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஒரு பாட்டு பாடி ஒரு ஆட்டமாடி, ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
பாட்டு பாடி ஒரு ஆட்டமாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
அவரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தவங்க பேரு கட்டு போனாதுன்னா டீசல் காசு தரமாட்டாங்க.
பப்பப்பா பப்பப்பா பப்பப்பா
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இந்த கலையை நம்பி ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன்.
என்னத்தை சொல்ல, இந்த மாதிரி மேடையே 20 வருஷமாக நான் பார்த்தது கிடையாது. இந்த மேடைக்கெல்லாம் வர்றதுக்கு 2 டாட்டாஜி எடுத்தாண்டா வரணும். அருமையான முகம் இங்கே 4 பேர்த்த பாருங்கய்யா. அதில் கஞ்சா கேஸில் கைதான ஆள் மாதிரி உட்காந்துருக்கேன். நான் என்னத்தை சொல்ல. அருமையான உண்மையிலேயே இந்த kannirajapuram கிராமத்தார்களுக்கும் இந்த விழாவை நடத்தக்கூடிய அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். ரொம்ப சீரும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஒளி ஒளி புறம் தெரிஞ்ச முகம் தானே. அருமை சார் போய் பேசாருக்கு சார். இந்த நாடகம் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ரொம்ப நேரம்லாம் நிற்க மாட்டேன்.
என்னத்த
மொத்தமே 1 மணி நேரம்தான். இன்னமும் ஆடல் பாடல் கலைஞர்கள் உள்ளே இருக்காங்க. அவங்களுடைய ஆடல் பாடல் இருக்குது. திரைப்பட பின்னணி பாடகர் மதிப்புக்குரிய எங்கள் அண்ணன் வேலுமுருகன் அவர்கள் மறுபடியும் வருவாங்க. அதனால் யாரும் போயிடாதீங்க. நன்றி உறவுகளே.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு,
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு,
இன்னைக்கு கன்னிராஜபுரத்துல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு கன்னிராஜபுரத்துல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே,
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சா ஏ நன்னானே.
இந்த ஆடர் அந்த கூட்டத்தில நன்னானே கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க
போடு கூட்டம் கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க.
கரக சரக சரக சர ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே, ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆமா
இந்த ஆடர் அந்த கூட்டத்தில நன்னானே, இந்த ஆடர் அந்த கூட்டத்தில நன்னானே.
எல்லோ எல்லோ எல்லம்மா எல்லோ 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 எல்லம்மா எல்லோ.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், வந்த பதம் தேடிடுவோம். கிரு கிரு நத்தேந்து கொடை.
பாடி பகிடுவோம் மச்சான், பத்த பசம் தேடிடுவோம்,
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், வந்த பதம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம்,
ஓடி விளையாடுவோம்.
ஓடி விளையாடுவோம். ஏமாமா இந்த ஓடர் அந்த கூட்டத்தில ஏழலாமாமா, இந்த ஓடர் அந்த கூட்டத்தில ஏழலாமா. ஓய்
எல்லோ எல்லோ எல்லம்மா எல்லோ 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 எல்லம்மா எல்லோ.
சரட்டு வண்டி ஓட்டி உள்ள ஏ உள்ள
சரட்டு வண்டி ஓட்டி
ஆமாத்தே. சரட்டு வண்டி ஓட்டி சலங்கமணி காரி மாட்ட பூட்டா
போடு.
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா,
அம்மா சாயங்காலம் போல வண்டியை ஏமாமா,
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா. நம்ம கன்னிராஜபுரத்துக்கு ஏழலமா போய்
கன்னிராஜபுரத்துக்கு எல்லேலமோ எல்லோ எல்லேலோ எல்லேலம்மா எல்லேலோ எல்லோ எல்லேலோ எல்லேலம்மா எல்லேலோ.
ஒரு திறந்துருச்சு உள்ள ஒத்துமையா ஆகிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு.
கர்ரு புர்ரு ஒரு தரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு ஆயிருச்சு ரிச்சு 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 ரிச்சு.
எண்ட சாரே எண்ட சாரே
என்ன சாரு நாடு ரெண்டு ரச்சு என் மாமா,
ஆமா நாடு திரண்டிருச்சு ஏமாமா மனசுல ஆயிக்கோ சாரு.
நாடு ரெண்டு ரச்சு என் மாமா, நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழ மாமா, நாடகத்தை பார்க்க தானே ஏழ மாமா.
நிறையா பாடலாம் கொடுத்துருக்க டயத்தோடு நாங்கள் பேமெண்ட் வாங்கிட்டு போனோம், அவ்வளோதான். என்ன கோத்தவங்க மாட்டேன் கணேஷ் போயிலையா? கணேஷ் போயிலையே நான் சொல்லி கணேஷ் போயில கம்பெனிக்காரன் என்கிட்ட கேஸ் போட்டேன். நான் தான் சொன்னேன் ஓம் சக்தி, நான் தான் சொன்னேன். ஓம் சக்தி கோயிலுக்கு போகிற ஆளுக ஏன் குத்தாட்டம் போடுற, ஆத்தா உன்னை வேலுக்கிட்ட குத்திருமுன்னு சொன்னேன், பசை சாச்சிட்டாங்க. அதாவது ஏற்றுக்கிறவே. இப்போ ஓம் சக்தி டிரைவரை நிப்பாடிக்கிட்டு டிரைவர் அம்மா டிரைவரு ஓம் சக்தி டிரைவரு இன்னொரு பாட்டு ரெண்டாக்கி விட்டாங்க. சீ சீ சீர நுண்ணி சீர நுண்ணி பேச்சு ஒத்தங்கமான கிளம்பிட்டாங்களே. நான் என்னடா ஜி. நாடக கலையை ரசித்துக் கொண்டிருக்கின்ற அன்புறவுகளே, இதற்கு முன்பாக இங்கே நடனமாடிய உண்மையிலே ஆடலம்பால் நிகழ்ச்சி தமிழகத்தில் உள்ள அத்தனை கலைகளும் கலைஞர்களும் வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற என் உயிர் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேர் பாதத்துக்கும் MKRின் பணிவான இரவு வணக்கம்.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்த மக்களே, கைத்தட்டுங்கள்.
கணேஷ் போயிலையா maruthamani அவன் முண்டை கண்ணு தெரியாமல் மண்ணுக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த மணலுக்குள்ளே நான் உழப்பி மேக்கப் போட்ட பாடு சரியான பாடு. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை இவ்வளோ பணியிலையும் நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வர்ற ஆளுக வந்து பார்த்தது சரி, உங்கள் பைக்கு எங்கே நிற்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. சில பேர் தூக்க வரிசையில் போய் அடுத்த வண்டியை சார்ட் பண்ணிக்கிட்டு பாஞ்சு தர்றேன். அவன் வந்தது டிவிஎஸ் புட்டியாக இருக்கும், போய் என்ஃபீல்டை சார்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதே மாதிரி கப்ளிங் இந்த ஓசு அப்படின்றோம். ஓசுக்கும் கப்ளிங்கு விளக்கம் தெரியாமல் சில பேர் வாட்ஸ்அப்பில் வர்றாங்க. வாட்ஸ்அப்பு என்னென்னா கப்ளிங் என்னென்னா எல்லாமே வந்து டபுள் மீனிங்கு தான். ஆனால் இலை மரபு காய் மரபு அவ்வளோதான். ஆபாசம் இல்லாத எங்கே இருக்குது? அஞ்சாவது படிக்கிற பையன் பள்ளிக்கூடம் போக மாட்டேன். அவங்க ஆத்தா படம் சொல்கிறேன், இன்றைக்கி நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்ப்பா. ஏன் வாத்தியார் எதுவும் சொன்னாராடா? ஏன் ஆள் இன்றைக்கி லீவுன்றேன். அப்போ எப்படி இந்த உலகம் போயிட்டுருக்கு வாத்தியலா? அதே மாதிரி காதல் பண்ணாத ஆளுக யாருமே கிடையாது. பூரா இளவட்டம், பூரா நீர் கசிவு ஏற்படுமே.
பூரா காதல் தான். சீமக்கரில் மண்டி ஓட்டு கிளைக்கிறான்டா.
மண்டி ஓட்டு என்னன்னே ஒன்று வாங்க.
செருப்பு எடுத்து தலையில் அடிச்சுக்கிருவேன். உனக்கு எதுவும் லேடிஸ் வேணுமா?
வேணாம்னே.
அந்த மிருதங்காரனை ட்ரை பண்ணு. நீக்குறக்காரனை மிஞ்சிட்டானடா. நத்திந்துவு நத்திந்துவுன்னு அடிச்சு என்னை சித்தர. ஏன்னா காதல் பண்ணுங்க. காதல் வந்து புனிதமானது. காதல் பண்ணுங்க. வீடியோ காலில் என்ன வேணா பண்ணுங்க, சொல்ல மாட்டேன்.
என்னத்த?
அடே பஸ்ஸில் போய் உக்காந்துக்கிட்டு பஸ்ஸில் சரியான கூட்டம், ஒரு 60 பேர் உட்காந்துருக்காங்க. இங்கே 30 பேர், முன்னாடி 30 பேர் தொங்குறேன். கன்ட்ரீட்டு வேறு தொங்குறாப்புல. இதில் டிரைவர் சீட்டு பக்கத்துல இருந்து ஒரு இளவட்ட பையன் செல்லை கேட்டேன் பாரு, தமிழ் செக்ஸ் வெடியான்ட்டேன்.
டுபுக்.
டிரைவர் பட்டாக்குன்னு தாலி புளிய மரத்தில் சாச்சு. ஏன் இதாவது பரவாயில்ல, இப்போ பொம்பளைய பூரா குழம்பு வைக்கிறதுக்கு பூரா அதானே. ஆட்டுக்கால் வைப்பது எப்படி டுபுக்கு. அன்னைக்கு ஒரு பொம்பளை 2 மணி நேரமாக கூகுளில் கேட்டுச்சு, என்னென்னு போய் பார்க்குறேன், சுடுதண்ணி வைப்பது எப்படி.
டுபுக்.
அதெல்லாம் மசத்தை அறுத்தாருன்னு இந்த உலகம் அதை நோக்கி போகுது. அதே மாதிரி இன்னைக்கு வாகனம் ஓட்டக்கூடிய என் அன்புறவர்களே, காவல்துறை அதிகாரி ஐயா இங்கே உட்காந்துருக்காங்க. ஹெல்மெட் போடுங்க, வண்டிக்கான எல்லா ஆதாரத்தையும் வைத்துக் கொள்ளுங்கள். காவல்துறை அதிகாரி ஐயா பொறுத்தளவு நமக்கெல்லாம் நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே.
பாட்டு பாடுமோ?
ஐயா இப்போ மறைச்சிங்கன்னா நெருக்கி ஒரு 1000 பைக்குக்கு போடலாம்யா. ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி. உள்ள மணி maruthamani கணேஷ் பேல வைக்கிறாயா, அதில் ஏவி விட்டு போயிடுறேன், தலை வெட்டி இழுக்கத்தவன. ஏன்னா காவல்துறை அதிகாரி ஐயா பற்றி எனக்கு தெரியும். நம்ம அக்கா தங்கச்சியோ நம்ம மனைவியோ நம்ம அம்மாவையோ ஏற்றிட்டு போகும்போது காவல்துறை அதிகாரி ஐயா நடு ரோட்டில் நிப்பாட்டி விசாரிப்பது இல்லை. அது எத்தனை பேருக்கு தெரியும் உங்களுக்கு? உண்மைதான். ஏன்? அவர்களும் சகோதரியோட பிறந்தவர்கள், பெத்த தாயை நேசிக்கக்கூடிய அன்பு உறவுகள் தான் காவல்துறை. அதில் பிடிச்சவனையும் காவல்துறை பிடிச்சவனையும் இங்கேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டே போவேன். பிடிச்ச ஜோரில் கையிலே இறக்கி விட்டு, லைசன்ஸ் எங்கடா, என் பொண்டாட்டிக்கு பிள்ளை தலகலை கிடக்காமியா, sayalkudi உள்ள ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்கய்யா. ஐயா டே ஆர்ச்சி புக்கு எங்கடா, எங்கள் கருப்பு நிறைய பிள்ளை ரொம்ப தான் இருக்கியா, என்ன மயத்துக்கு நடிக்கிற? எல்லாருமே வந்து சரியாக நடந்துக்கிட்டால் நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி டூ வீலர் ஓட்டுற ஆளுக பூராமே கொஞ்சம் வேகத்தை குறைச்சி ஓட்டுங்க. இப்போல்லாம் பைக்கு வந்துருச்சு. அந்த வண்டிலாம் பார்த்தா டிராக்டர் டயர் மாதிரி தான். இந்த தண்டி ஷார்ட் பண்ண உடனே திருகிறேன், கிரு புருன்னு திருகி பக்கத்தில் இருக்க ஒரு ஆள் வேட்டி அவுந்தவன் முண்டமாக தெரிஞ்சு. என்பீல்டுலாம் எங்கள் ஊரில் ஒரு விபத்தையே ஏற்படுத்திட்டாங்க. என்பீல்டு ஷார்ட் பண்ணி திட்டு திட்டுனுச்சு ஒரு ஆள் விழுந்து முளைக்குச்சியில் மூக்காந்தில் அடிச்சு. என்னத்தை சொல்ல, காலம் அந்த அளவுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ப்ரீபெய்டு கேமும் இந்த செல்லில் சூதாட்டம்லாம் இருக்குது. என்ன ப்ரோ? ஹாய் ப்ரோ. ப்ரோ என்னத்த
என்னத்த?
கணேஷ் போயிலையா, உனக்காக அதை சொல்கிறேன். உலக நாட்டுக்கே பயங்காட்டினவன் யாருன்னா தமிழன் தான். இந்த கணேஷ் கோயிலை நம்ம ஆந்திராவிலேருந்துலாம் வந்து இங்கே வேலை பார்க்குற ஜவராஷ்டிரா தொழிலாளர்கள்லாம் நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆன்சான் அப்படி எடுப்பாங்க, வாயில் வச்சுக்கிட்டு கே. ஆனால் நம்ம ஆள் ரசிச்சு பண்ணுவேன். அப்படி கணேஷ் கோயிலில் போடுறதுக்கு முன்னாடி அப்படி வேட்டி அப்படி ஒதுக்குவேன். ஒதுக்கிட்டு பாக்கெட்டை வாடா ஒரு சோக்கர் வாடா கணேஷ் கோயிலில் தான் அப்படி உப்புன்னு சொல்லிட்டு அப்படி கொட்டிட்டு இப்படி தேய்க்கலாம், தேய்க்க மாட்டேன். இப்படி தேய்ச்சி ஆண்டுவேன். அது சாம்பாரில் எச்சி விழுந்து அதை சப்பலை ஒன்றே ரெண்டு பேரும் சூப்பர்னு நெய் போட்டு ஆண்டுவேன்.
என்ன அங்கேயே வச்சு தேப்பாங்க?
நீ மூடு முண்டை எங்கேருந்து கேட்குறேன் பாரு, கேதம் கட்டது மாதிரி. வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள இந்த பாழா போன இந்த குடினால அட தெருவில் வாடுமே. 10 வயசு உள்ள என் தங்க என் ஜாமி எங்க ஐயா கொலையாத்துட்டானடா.
10 வயசு உள்ள எங்க ஐயா என் சாமி என் ராசா.
10 வயசு உள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா, பட்ட சாராய குடி போதையத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா. அதுக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, ஆச மனைவி உள்ள தெருவில் வாடுமே. 100 ரூபாய் இருந்தா
என் தங்கா.
100 ரூபாய் இருந்தா என் தங்கம்.
100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ 150 வச்சிருந்தா கோட்டு வாங்குற. நீ 150 வச்சிருந்தா கோட்டு வாங்குற. அதுக்கு வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. உன் ஆசை மனைவி உள்ள உங்க அப்பே ஆத்தா உன்னை நம்பி இருக்கிற அந்த குடும்பமெல்லாம் இந்த பாழா போன இந்த குடிநாள அட தெருவில் வாடுமே.
தலைவா தலைவா நன்றி. பூரா கைதட்டாமல் இருக்கீங்கன்னா பூரா நினச்சிட்டு வந்தே உட்காந்துருக்கீங்களா? இதில் என்னென்ன இந்த நியூ இயர் வந்துச்சுல 2025 பிறக்கும் போதெல்லாம் சில பேர் சத்தியம் பண்ணியிருப்பியே, 25ஓட சரக்கை குடிக்க மாட்டேன் மச்சான் ஆய்வுன்னு சத்தியம் பண்ணியிருப்பாங்க. அன்றைக்கி ராத்திரி 12 மணிக்கே பார்ட்டியை கிளப்பியிருப்பாங்க. பார்ட்டியை வச்சு நிறைய போதையில் அன்னைக்கு குடிக்க ஆரம்பிப்போம். மறுநாள் பார்த்தாலும் லேசாக மண்டை வலிக்குதுன்னு கட்டிங்க போடுவேன். அப்படியே தொடர்ந்துடும். 2026 முடிஞ்சிடும். அதனால என்ன சொல்கிறேன்னா, மது அப்படி மது மாது ரெண்டு மட்டும் இருந்துச்சுன்னா அந்த உலகத்தில் யாருமே முன்னேற முடியாது. ஏன்னா அன்பு உறவுகளே, மனக்கட்டுப்பாடு ஒன்றுக்கே இந்த மதுவை ஒழிக்க முடியும். எத்தனை சத்தியம் பண்ணாலும் ஒழிக்க முடியாது. மனக்கட்டுப்பாடு ஒன்று தான். முடியலைன்னா மண்டி ஓட்டு செருப்பு எடுத்து என் தலையில் அடி. முடியலைன்னா என்னத்தை குடிச்சு தொலைஞ்ச? ஒரு சீரட்டட்டியில் எழுதி குடிமே, என்ன சரக்குன்னு எழுது, அதை வாங்கி எழுதி. இதுதான் இன்னைக்கு உலகம் அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. இங்கே கருத்து சொன்னால் கேட்குற மாதிரி ஆள் நீங்கள் கிடையாது. ஆமாம், கருத்து சொன்னால் நீ என்ன யோக்கிய மயிராண்டி நீ கேட்ப, நான் யோக்கியந்தேன். நான் ஒரு காலத்தில் குடித்தேன், இன்னைக்கு திருந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதனால பட்டாத்தேன் கஷ்டத்தை உணர்ந்து சொல்ல முடியும் மேடையில். நான் எதாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசக்கூடிய உங்கள் ஒருவன் தான் MKR. அதான் உண்மை. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். பொம்பளையாள் ஆத்தா நீங்கள் எல்லாம் உட்காந்துருக்கிய, இங்கே வாருவேன். தாயமங்கலம் முத்துமாரி கோயிலில் தீச்சட்டி எடுத்து பசு கிடைக்காத பொம்பளை மாதிரி உட்காந்துருக்கிய. ஏன்னா அதுக்கு இல்லைன்னா நம்ம இல்லை ஆத்தா. இனிமேலும் புருஷன் குடிக்கிறாரு, நம்மளை குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாருன்னு நீ வேதனைப்படாத, பூரி கட்டையை தூக்காத, ராடை தூக்காத. புருஷன் ஜாயில குடிக்க சரக்கு அடிக்க போயிட்டான்னா நீ வீட்டில் ஒரு கட்டிங்கை போட்டு உக்காந்துரு. அவன் என்னடின்னா நீ என்னடா உங்கள் அம்மா என்னடா கோத்தான்ட்டு உன் பிள்ளைய பூரா அம்மா அம்மான்னு ஆத்தான்னு கதறட்டும். உண்மையிலே என் வீரத்தமிழச்சி அத்தனை பேர்த்துமே நான் வணங்குறேன். வெளிநாடுகள்லாம் போயிருக்கேன். அங்கே ஆண்களுக்கு என்ன கெட்ட வழக்கம் இருக்கோ பெண்களுக்கு உண்டு. ஆனால் இங்கே உள்ள என் தமிழச்சிகள் அன்பையும் பசியை மட்டும் போக்கக்கூடிய அன்னை தெரசா ரூபத்தில் பார்க்கிறேன் உங்கள் அத்தனை பேரை.
இந்த கொலவை ஓட்டுச்சு. நீ என்ன பண்ணுறீன்னா நான் சொல்கிற மாதிரி செய். புருஷன் வேலைக்கு போகும்போது எந்த லோனுக்காரன் வந்தாலும் நிப்பாட்டி லோனை வாங்கிரு. லோனை வாங்கி காசை வாங்கிரு. லோனுக்காரன் வந்தோடனே பிள்ளைகிட்ட சொல்லிவிடு, ஆத்தாவுக்கு குது குதுன்னு வருதுன்னு சொல்லுத்தா அப்படின்னு. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, வரவுக்கு தகுந்த மாதிரி வாழ கற்றுக்கிட்டோம்னா இந்த உலகத்தில் நம்ம ஜெயித்து விடலாம். போராமை பிடித்த உலகத்திலே போட்டி ஓட்டு வாழ கற்றுக்கிட்டோம்னா வாழலாம். ஐயோ நம்மளை பாடா படுத்துகிறாங்களே, ஜெய்வனை வைக்கிறாங்களே, கழுத்திருப்பேன் ஜேவன் மண்டையை பிதைச்சி வைக்கிறான்னு நினச்சேன்னா வீட்டுக்குள்ளேயே படுக்க வேண்டியதேன். அதனால் நீங்கள் அத்தனை பேருமே தாய் உள்ளே ஒற்றுமையாக இருங்க. நான் போயிட்டு அந்த கப்ளிங் மண்டையன்னு அந்த பிள்ளைங்க இழுத்துட்டு வரேன். நான் இதுக்கப்புறம் வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி இருக்குது. மதிப்புக்குரிய எங்கள் அண்ணன் திரைப்பட பின்னணி பாடகர் வேலமுருகன் இருக்கார். இந்த நாடகத்தில் பக்கமேள கலைஞராக புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த வாட்சி தொலைச்சிடாத TR Manikandan அவர்கள் ஹார்மோனியம், கோயில்பட்டி கப்ளிங் லாக்கு செல்வான். ஒரு நாளைக்கு 4 கிலோ வெத்தலை 5 கிலோ வெத்தலை எவன் கூடிய கிடக்க திங்கிறிய வெள்ளாடு மாதிரி. வாழ்த்துக்கள் லம்பு.
லம்பு
எங்கிட்ட எங்கள் அண்ணன் அஞ்சரை தட்டு வியாபாரி AK அருள் நீல கண்டேன் உன் பேர் என்னத்தக்கு நீளத்தை கண்டியா.
அது
அதுக்கப்புறம் இந்த நாடகத்திலே நாட்டிய தாரகையாக என் அன்பு மருமகள் சிரிப்பு அழகி jayapiriya அவர்கள் டான்ஸ். பொம்பளைக்கு தான் கை தட்டுவேன். எங்கே நம்ம பருப்புலாம் வேகாத போல, நம்மள அடுத்த வருஷம் போய் ஆப்ரேஷன் பண்ணுறது நல்லது.
ஆபரேஷன்.
அதுக்கு அடுத்தபடியாக நகைச்சுவை தென்றலாக நகைச்சுவை நாடகனாக உங்கள் மத்தியிலே காட்சியை அளிப்பதற்காக உள்ள கடந்த காய்க்கில மண்ணை எடுத்துக்கொண்டு வாமம் செய்து கொண்டிருக்கிறான் எனது அன்பு அண்ணன், மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ maruthamani அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்கள், ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடாமங்கலம் தம்பி முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமல் உள்ள கண்டிலா என் தம்பி தங்கப்பாண்டிக்கு ஒரு வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து நாடக உலகத்துக்கு முத முத எடுத்து சென்றவர் யாருன்னா கடலாடி ஏகநாதர் கேபிள் எங்கள் அண்ணன் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ஒளி ஒளி நிலையத்தார்களே, வந்திருக்கும் உறவுகளே, எல்லாத்துக்கும் நன்றி கூறி உங்கள் மத்தியிலே பப்புனாக தோன்றி நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய அருமை வாத்தியார், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயாவுடைய மாணவனும், நான் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி கிராமத்திலே பிறந்தாலும் பெத்த தாய்க்கு பெருமை சேர்க்கும் விதமாக விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை உறவுகள் உறவுகள் இல்லை என்று பசியிலே வாடினாலும் நானும் என்னுடைய MKR அன்பாலயம் இருக்கிறது. MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் அத்தனை பேர் ஆசியோடு திரைப்பட நடிகர் அடியன் MK Radhakrishnan என்று தாய் தகப்பன் வைத்த பேரை இந்த உலக மக்களுக்கு பூரா மூன்றே எழுத்துல சொல்லி கொடுத்தது இந்த தமிழர்கள் தான். MKR buffoon comic மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன். நன்றி ப்ரோ, போயிட்டு வரேன்.
நீ பொட்டு வச்சே தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடு, எதட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அட ஓ பேர சொல்லு பட்டி தொட்டி.
ஒரு மலை கோமண துணியோடு,
ஒரு முளை கோமண துணியோண்டு
பழனி மலை போன ஜாமி,
பழனி மலை போன சாமி.
அப்பனுக்கும் உபதேசம் சொப்பிய வித்தகனே, செவல் கொடியோனே செந்திருமான் மருமகனே, படைத்த பிரம்மனையே,
படைத்த பிரம்மனையே,
படைப்புக்கு அதிபதியா இருந்த பிரம்மனையே,
ஆமா நம்ம பிரம்மனையே,
உன் படைப்பில் பிழை இருக்கு என்று சொல்லி மண்டையில் மட்டார்னு கொட்டி,
மண்டையில் மடார்னு நங்குன்னு கொட்டி
ஜெயில துறந்து ஜெயிலுக்குள்ள அடைத்து விட்டு படைப்பை தொடங்கும் போதுதான் நம்ம வணங்கக்கூடிய தமிழ் கடவுள் முருகன் படைப்பை தொடங்கும் போதுதான் முந்திரி பழத்துக்கு கொட்டையை வெளியே வைத்து படைத்தார். எல்லா காய்கறியும் பூமியை நோக்கி காய்க்கும், ஆனா வெண்டைக்காய் மட்டும் வானத்தை நோக்கி காய்க்கும். இதுக்கு யாரு மேல சொல்றது?
அதி
எல்லாமே முருக பெருமான் படைச்சது. தள்ளாத வயதினிலே,
தள்ளாத வயதினிலே
பசியா இருக்குன்னு ரெண்டு அவை பழத்தை பிறக்கி தின்ற அவை கிளவியிடம், சுட்டவள வேணுமா,
அவ்வை கிளவியிடம் சுட்ட பழம் வேண்டுமா,
உனக்கு சுடாத பழம் வேண்டுமா
உனக்கு சுடாத பழம் வேண்டுமா
என்று கேட்டு விவாதம் நடத்திய சுப்பிரமணி சாமி சாமி
ஏ சாமி,
பழனி மலைய விட்டு வாப்பா,
பழனி மலையை விட்டு வாப்பா
முருகா பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, உடனே வாப்பா.
பழனி மலையை விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
விலைவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா,
விலைவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா,
இங்க விலைவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா முருகா,
விலைவாசி எல்லாமே ஏறி போச்சப்பா.
விலைவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா, இங்க ஏழைகள் வாழ ஒரு வழி சொல்லுப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலையை விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க.
நல்ல நல்ல ஆளுகள்லாம் செத்து போனாங்க.
முந்தி நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயில விட உலகம் அப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா. உள்ள போயிட்டு 10 நிமிஷத்துல வெளியே வரேன்ப்பா. உனக்கு இருக்க ஆளுங்க பூரா இருந்து வாங்கப்பா. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷத்துல வெளியே வரேன்ப்பா.
ஆ.